வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கு சார். இப்ப சென்னையில அந்த மழை கட்டுமான அந்த இதெல்லாம் முடிச்சிட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. போதுமானதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
நீங்க சுத்தி பார்த்துட்டீங்கல்ல, நான் வர வழியில பார்த்துட்டேன். எங்க முடிச்சிருக்கிறாங்க, என்ன முடிச்சிருக்கிறாங்க? ஏதோ ஒரே ஒரு மழை பெஞ்சிருக்குது, அவ்வளவுதான். அதுக்கு நாங்க பாராட்டி எங்களுக்கு நாங்க எப்படி பண்ணிட்டோம் அதிகமா இப்ப வரப்போகுது. அதாவது என்னன்னா, நான் கேட்கிற கேள்வி, நீங்க திராவிட மாடல்னு சொல்றீங்க. 57 ஆண்டுகள் தமிழ்நாட்டை மாறி மாறி ரெண்டு கட்சியும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. திராவிட மாடல்னா என்னன்னா, மழை பெஞ்சதுன்னா அமைச்சர்களும் அதிகாரிகளும் நேரடியா போய் போட்டை தேடுறாங்க. அப்போ நீங்க இவ்வளவு காலமா என்ன கட்டுமானங்கள் செய்தீங்க, என்ன வேலைகள் செய்தீங்க, என்ன முதலீடு செஞ்சீங்க? மழை வந்ததுன்னா எவ்வளவு மழை வந்ததுன்னா அது வடிக்கிற தண்ணி வடிஞ்சு போகணும், வடிகால் இருக்கணும், அதுதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விட்டுட்டு போட்டை தேடுற, படகுகளை போய் தேடுறாங்க. நம்ம படகு தயாராயிடுச்சு. அப்போ இதெல்லாம் ஒரு நிர்வாகமா? அப்போ இதுதான் திராவிட மாடலா? எங்க கிட்ட ஒரு 5 ஆண்டு காலம் விட்டு பாருங்க, எவ்வளவு ஏதாவது ஜிஐஎஸ் மேப்பிங் இருக்கு. ஜிஐஎஸ் மேப்பிங்ல வச்சு இந்த தெருவுல இவ்வளவு மழை பெஞ்சுன்னா எவ்வளவு தண்ணி நிற்கும், எவ்வளவு அகலமா இருக்க தெருவு, எவ்வளவு வடிகால் வேணும். இப்ப இருக்கிற வடிகால்ல ஸ்ட்ராங் வாட்டர்ல எல்லாமே ரெடிமேடா இருக்கு. வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா எல்லாமே இப்ப ரெடிமேட். இப்ப நம்ம ஊர்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கான்ட்ராக்டர் கொடுத்து அதை பள்ளம் தோண்டி அதுக்கப்புறம் கான்கிரீட்டை போட்டு அதுக்கப்புறம் மூடியை போட்டு இது 6-3 மாசம் ஆகுது. இப்ப கிட்டத்தட்ட ஒரே வாரத்துல அந்த வேலைகளை முடிக்கலாம். இந்த மழை எவ்வளவு தெரியும்னா மேப்பிங் இருக்கு, சயின்டிபிக் டேட்டா இருக்கு. அதுல 2x4 இல்ல 4x4 அப்படியே டக்கு டக்குன்னு ஒரே வாரத்துல முடிச்சுட்டு போலாம் வேலைகளை. அது இவங்களுக்கு செய்யறதுக்கு இல்லை. என்ன கமிஷன் வர
இல்ல, நூற்றுக்கணக்கான கோடி நிதி ஒதுக்கப்படுது, போன வருஷமும் ஒதுக்கப்படுது, இந்த
ஒதுக்குது. அதான் என்ன பண்றது? ஏன்னா எல்லாத்தையும் கூவம் சுத்தப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான கோடி ஒதுக்கிட்டு தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சுத்தப்படுத்திட்டாங்களா? இல்லையே. இது எப்படி எப்படி ஏமாத்தணுமோ, எப்படி எப்படி கொள்ளடிக்கணுமோ அதான் அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.